என்ன சாப்பிட்டீங்க எல்லாரும்? இது எப்படி இருக்கு எல்லாருக்கும்? காலை வணக்கம். காலை வணக்கம் நண்பர்களே. வணக்கம் வணக்கம். சண்டே அதுவுமா காலையிலே லைவ் வந்திருக்கோம். நீங்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணுறீங்க? நீங்கள் டே எப்படி போகுது உங்க எல்லாருக்கும்? ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க பேசலாம் பழகலாம். Hi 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 hi
இல்லை.
hi hello வணக்கம் நண்பர்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க இன்னைக்கு? ஹாய் ஹேமேஷ்,
ஹேமேஷா
வாடா ஹேமேஷ், எப்படா இருக்கிற? சாப்பிட்டாச்சா? மேலே இருக்கிற மூணு பட்டனை கிளிக் பண்ணி லைக் பண்ணுறா. என்ன சாப்பாடு ஹேமேஷ்?
லைக் பண்ணிட்டேன், என்ன போயிட்டான்?
வருவான் வருவான். ஹாய் ஹலோ வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம் வணக்கம் நண்பர்களே.
லைக்கு
லைக் போட்டேன் பாரு. என்னடா சாப்பிட்டா? வேலையை பாரு. வேலையை பார்க்கவா? என்ன வேலையை பார்க்கணும்? யாரு ஹேமேஷ், நீயே உங்க அம்மாவா? ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க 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 லைவுக்கு வாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ரெண்டு பேர்
மேலே இருக்கிற கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்க. அபிஷேக் குமார் வந்துக்கிறாரு இன்னைக்கு. எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க காலையில? இன்னைக்கு சண்டே, சண்டே மார்னிங் எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க?
த்ரீ டூ
வள்ளிங்க கேம் ஓவர் ஓவர் ஓவரா? என்னடா சாப்பிட்ட? Game over. எங்க இருக்கிற? வீட்டில் இருக்கிறியா? ஹாய் ஹலோ வணக்கம். சாம்பார் பரவாயில்ல. என்ன வெங்காய சாம்பாரா? Onion sambar.
Idli sambar.
Hi hello வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இனிய காலை வணக்கம். நம்ம சேனலை பார்க்குறவங்க மேலே இருக்கிறதுக்காக கிளிக் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை டெய்லி ஃபாலோ பண்ணுங்க.
சப்ஸ்கிரைபே எங்கே இருக்கு?
அது அவங்களுக்கு காமிக்கும்.
சப்ஸ்கிரைபர் நம்ம காமிக்கலாம்.
பாய் மியா நேம் லியம் ஏன் ஏ பையா, my name is Parthiban.
நாற்பத்தி மூணு. ஆ, இப்போ சொல்ல, அன்னைக்கு சொன்னல, யார் இல்ல யார்?
நீங்கள் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நமஸ்தே நமஸ்தே, வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க? ஹா ஹலோ அஜு பாய். விராட் கோலி எயிட்டி, மேரா நாம் லியோ, மேரா நாம் லியோ. Okay okay Virat Kohli. வணக்கம். மேலே இருக்கிற டாட்டை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சரி, இப்போ சொல்லு.
Hi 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 Krishna vlog videos. Hi hi hi, வணக்கம். மேலே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலே இருக்கிற டாட்டை கிளிக் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் லைக் பண்ணாதான் எத்தனை பேர் பார்க்குறீங்கன்னு எங்களுக்கு தெரியும். வணக்கம் வணக்கம். வாங்க பேசலாம் பழகலாம் வாங்க. பார்த்திபன் வள்ளி சேனல். அல்லாஹூ அக்பர், அல்லாஹூ அக்பர்.
சலாம் இப்படி வைக்கணும்.
Warning, your channel will be permanent banned for showing requesting conduct if you stream on thirty second.
சலாம் இப்படி சலாம்.
Do you in stream thirty second? Hi hello வணக்கம். ஹாய் ஹலோ வணக்கம்.
நோட்டிஃபிகேஷன் வந்தது
என்ன நோட்டிஃபிகேஷன்?
எனக்கு. Warning, your channel will be permanent banned show.
அதான் என்ன காமிக்குது? வார்னிங் டென் செகண்ட் ரிமைனிங். ஒன்றும் இல்லை, அப்படியே இதில் போயிட்டு இதில் பண்ணால் தெரிஞ்சிடும்.
ம். ஏன்
இது வரேன்.
பேண்டட் போட்டிருக்கு?
ஏன்?